அம்பானி மகனோட திருமண விழாவில் தலைவர் Rajinikanth அவர்கள் நடனம் ஆடியது தான் இப்போது நிறைய பேருடைய கண்ணை உறுத்தி இருக்குது. அதாவது தலைவரோட ஹேட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காசுக்காக உடம்பு முடியலன்னு அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டு இந்த டான்ஸ் மட்டும் வருமா அப்படின்னு வரிசையாக வன்ம பதிவுகளை பதிவிட்டுட்டு இருக்காங்க சோசியல் மீடியாக்களில். அதாவது அறிவுள்ளவர்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, திருமண நிகழ்வில் பங்கேற்பவர்கள் இப்படி கூட்டா நடனம் ஆடுவது அப்படிங்கிறது வட இந்திய கலாச்சாரத்தில் ரொம்பவே இயல்பான ஒரு விஷயந்தான். பணத்துக்காக நடனம் ஆடுறவங்க மேடையில் தான் ஆடுவாங்க, இப்படி தனியாக கூட்டத்தோட நண்பர்களோட ஆடிட்டுருக்க மாட்டாங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் இந்த வயதில் தன்னோட நண்பர்களுடன் உற்சாகமாக நடனம் ஆடுறது ஆரோக்கியமான ஒரு விஷயந்தான். அரசியலில் ஒரு தலைவராக முழு நேரம் இயங்குவதற்கு தேவையான உடல் ஆரோக்கியத்துக்கும் இயல்பான வாழ்க்கைக்கு தேவையான ஆரோக்கிய அளவுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத கூட புரியாதவங்க தங்களோட உடலையும் மனதையும் ஒரு செக்கப் செய்து கொள்வது நல்லது. இல்லைன்னா அவங்களோட வயிற்றெரிச்சலால் அவங்களோட உடல் நலனுக்கு பங்கம் ஏற்படும். அம்பானியோட நட்பு வட்டத்தில் உள்ள பிரபலங்களுக்கு மட்டும்தான் இந்த திருமண விழாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. நட்பு வட்டத்தில் இல்லாத பிரபலங்களது ரசிகர்கள் தான் வன்ம பதிவுகள் இட்டுட்டு வராங்க. இது அவங்களோட இயலாமையின் வெளிப்பாடு மட்டுமே. வாய்ப்பு பெறாதவனின் வெற்றி புலம்பல் எப்படியோ அப்படி.